जीवन्मुक्तिप्रदं देवं।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர்.
உலகின் மிக பழமையான பெரிய ஆன்மீக புத்தக நிலையமான வாட்கின்ஸ் வெளியிடும் மைண்ட் பாடி ஸ்பிரிட் பத்திரிகை தங்களின் ஆன்மீக பங்களிப்பின் மூலமாக உலகின் மீது மிகப்பெரிய ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்திய 100 மிகப்பெரிய ஆன்மீக குருமார்களுள் ஒருவராக பரமஹம்ச நித்யானந்தரை குறிப்பிட்டுள்ளது.
பிறப்பிலிருந்தே ஞானத்தை, ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி.
தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, சமஸ்கிருதம், Gujarati, Oriya, Bengali, Marathi, French, Malay, Braille, Hebrew, Slovak, Croatian, Polish, Portuguese, Italy, German, Danish, Spanish, ரஷ்ய மொழி, சீன மொழி போன்ற 26 சர்வதேச மொழிகளில் 500க்கும் மேற்பட்ட புத்தகங்களை அருளியிருக்கும் அரிய எழுத்தாளர்.
10,000 மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்னதானம், இலவச மருத்துவ வசதி, கல்வி உதவி, மேலும் உலகம் முழுவதிலும் 140க்கும் மேற்பட்ட இடங்களில் பள்ளிகள், ஆசிரமங்கள், ஆலயங்கள் மற்றும் மருத்துவமனைகள் அமைத்து ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர். லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். கோடிக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியாயோகி. கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி.
இந்தியாவில் பெங்களூரு, ஹைதராபாத், திருவண்ணாமலை, சேலம் மற்றும் அமெரிக்காவில் Los Angeles, San Jose, Seattle, Toronto, Ohio, Oklahoma, Phoenix, Saint Louis, Brazil, Paris, Guadeloupe, Dallas, New York, New Jersey, Atlanta, Calgary, Vancouver போன்ற நகரங்களில் வைதீக ஆலயங்களையும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற 154க்கும் மேற்பட்ட நாடுகளில் தியான மையங்களையும் ஆசிரம கிளைகளையும் இயக்கி நடத்தி வரும் உலகளாவிய நித்யானந்த தியானபீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர்.
1 கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு. தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீன கால யோகி. லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு. உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு. அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி. அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம்.
பரமஹம்ச நித்யானந்தர் உலகின் மிக பழமையான புகழ்பெற்ற மதுரை ஆதீனத்தின் 293வது குருமகா சந்நிதானமாக முடிசூட்டப்பட்டுள்ளார்.
वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतं। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं वन्धं नित्यानन्दाय स्वागतं। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकम् आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
வணக்கத்திற்குரிய சுவாமிஜி, ஞானிகள் எல்லோரும் ஒரே சக்தி மையத்திலிருந்துதான் இயங்குகிறார்களா? அவர்களின் வெளிப்பாடுகள் ஏன் வேறுபடுகிறது சுவாமிஜி? மலேசியாவிலிருந்து ராஜ்.
ராஜ், நீங்க ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கணும். ஞானிகளுடைய வெளிப்பாடுகள் வேறுபடுவதில்லை, அவர்களை சுற்றி உருவாகின்ற சங்கத்தின் வெளிப்பாடுதான் வேறுபடுகின்றது. புத்தருக்கும் கிருஷ்ணருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, ராமருக்கும் மகாவீரருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, ஹனுமனுக்கும் ராமகிருஷ்ணருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, ரமணருக்கும் அரவிந்தருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. ஞானிகளுடைய வெளிப்பாடுகள் வேறுபடுவதே இல்லை. ஆனால் அவர்களை சுற்றி உருவாகின்ற சங்கத்தினுடைய வெளிப்பாடு வேறுபடுகின்றது. ரமண மகர்ஷியும் மகான் ஞானானந்தகிரி சுவாமிகள்னு திருக்கோவிலூர் பக்கத்திலே, திருக்கோயிலூருக்கு வெளியிலே, திருவண்ணாமலைக்கு அருகிலே வாழ்ந்த ஞானி. 2 பேரும் சமகாலத்தவர்கள். சில ஆண்டுகள் மட்டும் முன்பின். 2 பேரும் பெரிய மகான்கள், ஞானிகள். சில நேரத்தில் இந்த ஞானானந்தகிரி சுவாமிகள் அவர்கள் புடவை உடுத்தி கொண்டு தேவி பாவத்திலே நவராத்திரியை போது எழுந்து இருந்து எல்லோருக்கும் ஆசீர்வாதம் அளிப்பார். ஞானானந்தகிரி சுவாமிகளை நீங்கள் பார்க்கலாம்.
இன்னொரு பக்கம் ரமண மகரிஷி. 2 பேரும் பக்கத்து பக்கத்து ஊர்ல இருக்காங்க. சில பேருக்கு ஒரு சந்தேகம். நேரிலே சென்று ஞானானந்தகிரி சுவாமிகளை கேட்கிறார்கள், சாமி, ரமண மகரிஷி கௌபீனம் கூட உடுத்தாமல் கௌபீனத்தை மட்டுமே உடுத்தி கொண்டு பரமசாதுவாக இருக்கின்றாரே, நீங்கள் என்னவென்றால் பெரிய பெரிய பட்டு புடவைகளையெல்லாம் உடுத்தி கொண்டு மீனாட்சியை போல காட்சி தருகிறீர்களே. ஞானானந்தகிரி சுவாமிகள் சொல்றாரு, அவருடைய அன்பர்கள் பக்தர்கள் அவரை சுற்றி சேர்ந்தவர்களை அவரை அப்படி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர் அப்படி காட்சி தருகிறார். என்னை சுற்றி சேருகின்ற பக்தர்கள் அன்பர்கள் என்னை இப்படி பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், நான் இப்படி காட்சி அளிக்கிறேன், அவ்வளவுதான். மனித மனம் வெளிப்புறத்தில் இருக்கின்ற விஷயங்களை மாத்திரம்தான் பார்க்கின்றதே தவிர இதயத்தின் ஆழத்திற்குள் இருக்கும் சத்தியத்தை உணர்வதே இல்லை. ஞானிகளின் வெளிப்பாடுகள் மாறுபடுவதற்கு காரணம் ஞானிகள் வேறு வேறு சக்தி மையத்திலிருந்து இயங்குவதில்லை.
அன்புள்ள சுவாமிஜி, தகுதியில்லாத ஒருவர், தன்னிடமே குறை வைத்திருக்கும் ஒருவர், தனக்கொரு சட்டம் மற்றவர்களுக்கொரு சட்டம் என்று பேசும் ஒருவர், இவர்களை பார்க்கும்போது எரிச்சலாகவும் அவர்கள் சொல்வதை ஏன் கேட்க வேண்டும் என்ற வெறுப்பும் சலிப்பும் மனதில் ஏற்படுகிறதே. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது? அந்த மாதிரி சூழ்நிலைகளை எப்படி கையாள்வது? சென்னையிலிருந்து ஜெயக்குமாரி.
தன்னிடமே குறை வைத்திருக்கும் ஒருவர், தனக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் என்று பேசும் ஒருவர், இவர்களை பார்க்கும் பொழுது எரிச்சலாகவும் அவர்கள் சொல்வதை ஏன் கேட்க வேண்டும் என்ற வெறுப்பும் சலிப்பும் மனதில் ஏற்படுகிறதே. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர்களிடம் எப்படி நடந்து கொள்வது? இந்த மாதிரி சூழ்நிலைகளை எப்படி கையாள்வது? நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருக்கின்ற எல்லோருமே உணருகின்ற ஒரு விஷயம், உலகத்துல எல்லாருமே தனக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம்னு வச்சுட்டு இயங்குறாங்கன்றது தான். உலகத்துல எல்லாரும் தனக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் வச்சுட்டு இயங்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னாலே நீங்களும் அதே போல உங்களுக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் தான் இயங்குறீங்கன்னு அர்த்தம். இது பிரபஞ்சத்தின் விதி. பிரபஞ்சத்தின் தர்மம் விதி சார்ந்தது அல்ல, சக்தி சார்ந்தது. இன்னைக்கு காலையில ஒருத்தர் கேட்டார், சாமி எத்தனையோ பேரு என்னென்னவோ அட்டூழியெல்லாம் பண்றான், அவனுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் வரமாட்டேங்குது, நாம ஒண்ணுமே பண்ணலையே சாமி, ஒழுங்கா நம்ம வேலையை பார்த்துட்டு நிம்மதியா இருக்கோம், நம்மளை ஏன் சாமி இப்படி எல்லாரும் எல்லா திசையிலிருந்தும் தாக்குறாங்க, ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு வருது? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மண் சுவற்றிலே துளையிடுவது சுலபம், கல் சுவற்றிலே துளையிடுவாமானால் நிறைய கல் உடையும், தூசி பறக்கும், நிறைய வேலை செஞ்சாகணும். துளையிடுவதுன்றது ஒரே நிகழ்ச்சி தானே, அப்புறம் ஏன் வேற வேற விளைவுகள் வருதுன்னு கேட்க முடியாது. காரணம் என்னன்னா, பிரபஞ்சத்தின் தர்மம் விதி சார்ந்து இயங்குவதில்லை, சக்தி சார்ந்து இயங்குகிறது. ஆழமா புரிஞ்சுக்குங்க. நாம் ஒரு தவறும் செய்யாவிட்டாலும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருப்போம். காரணம் என்னன்னா, சக்தி வாய்ந்தவர்கள் நாம்.
தீராத நோயிலிருந்து விடுபட வேண்டுமா? பிரச்சனைகள் இல்லாத உறவுகள் வேண்டுமா? நிம்மதியான உறக்கம் வேண்டுமா? வாழ்க்கையில் மனத்தெளிவும் உற்சாகமும் அதிகரிக்க வேண்டுமா? ஆனந்த ஸ்புரண தியான முகாம் இவை அனைத்தையும் 2 நாட்களில் உங்களுக்கு அனுபவமாக்கித் தருகிறது. நாம் வாழ்வில் அனுபவிக்கும் பிரச்சனைகளுக்கும் துக்கங்களுக்கும் காரணம் நம் உடலில் உள்ள 7 சக்தி மையங்களில் பதிந்திருக்கும் எதிர்மறை உணர்வுகளும் நாம் உருவாக்கி வைத்திருக்கும் எதிர்மறை மன அமைப்பும் தான். இதை மாற்றுவதற்கான தியான நுட்பங்களும் தியான பயிற்சிகளும் கற்றுத்தரப்படுகிறது. விழித்துக் கொள்ளுங்கள். ஆனந்தம் உங்கள் பிறப்புரிமை. ஆனந்தமயமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. மதுரை ஆதீனத்தில் ஜூலை மாதம் 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் ஆனந்த ஸ்புரண தியான முகாம் நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் மதுரை ஆதீனம், தெற்கு ஆவணமூல வீதி, மதுரை. தொலைபேசி எண்கள் 7200003311, 7200003322.
ஆழமா புரிஞ்சுக்குங்க. காய்த்த மரம்தான் கல்லடிபடும். பல்வேறு நல்ல விஷயங்களையும் செய்கின்ற சக்தி வாய்ந்தவர்கள் நாம். சக்தி வாய்ந்தவர்களை தாக்குவது உலகத்தின் இயற்கை. அதனாலதான் தனிப்பட்ட அகங்காரம் இருக்கின்ற எல்லோருமே நினைக்கின்ற ஒரு விஷயம் என்னன்னா, எல்லா மனிதர்களுமே தனக்கு ஒரு சட்டம் மற்றவர்களுக்கு ஒரு சட்டம்னு வச்சு இயங்குறாங்களே. ஆழ்ந்து பாருங்கள், நீங்களும் அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் எல்லோருமே நமக்கு ஒரு சட்டம் மற்றவருக்கு ஒரு சட்டம்னு வைத்துத்தான் இயங்குகின்றோம். அதுதான் இயற்கை. இதை உள்மனதிலே ஆழமாக இந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய சக்தியின் அளவு, அடுத்தவருடைய சக்தியின் அளவு உங்களுக்கு தெளிவாகும். அப்ப என்ன சொல்லுவீங்க? கரெக்டு, நாம எல்லாருமே இப்படித்தான் இயங்குறோம். அப்போ என்னுடைய சக்திக்கு உட்பட்ட விதத்திலே நான் ஒரு தெளிவை எடுத்து வருவேன், அவர்களுடைய சக்திக்குட்பட்ட எல்லைக்குட்பட்ட இடத்திலே நான் நுழைய மாட்டேன்.
தெய்வீக சக்திகளின் சங்கமம். வாழ்வில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய புண்ணிய ஸ்தலம். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத தெய்வீக அனுபவம். கைலாயம் பூமியில் வெளிப்படும் பிரபஞ்ச சக்தி நிலையம். வாழும் அவதார புருஷர் பரமஹம்ச நித்யானந்தருடன் கைலாய யாத்திரை. இப்புனித யாத்திரையில் வாழும் ஞானி வழங்கும் வாழ்வை புதுப்பிக்கும் அனுபவங்கள், குண்டலினி சக்தியை உயிர்ப்பிக்கும் தியானம், கர்மங்களை கரைத்து ஆன்மீக அனுபவங்களை அளிக்கும் தீட்சை ஆகியவற்றை பரமஹம்சரிடமிருந்து நேரடியாக பெறுகிறீர்கள். கைலாய யாத்திரை நடைபெறும் தேதிகள் 27 ஜூலை 2012 முதல் 14 ஆகஸ்ட் 2012 வரை பரமஹம்சருடனான பயணம். 23 ஜூலை 2012 முதல் 9 ஆகஸ்ட் 2012 வரை 2 நாட்கள் மட்டும் பரமஹம்சரோடு கைலாயத்தை தரிசிக்கும் வாய்ப்பு. மேலும் விவரங்களுக்கு 07760980635 9099084996. இணையதளம் n.yatras@nithyananda.org மற்றும் www.nithyananda.org.
என் எல்லைக்குள் என் சட்டத்தை வைத்துக் கொள்வேன், அவர் எல்லைக்குள் அவர் சட்டத்தை அவர் வைத்துக் கொள்ளட்டும். இந்த உணர்வுக்குத்தான் ஏற்றுக்கொள்ளுதல்னு பேரு, அக்செப்டன்ஸ். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜெயக்குமாரி அவர்கள் சென்னையிலேருந்து கேட்டிருக்காங்க, வெறுப்பும் சலிப்பும் மனதில் ஏற்படுகிறதே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எப்படி நடந்து கொள்வது? ஆழமா புரிஞ்சுக்கோங்க. வெறுப்பும் சலிப்பும் ஏற்படும் பொழுதே உங்கள் அகங்காரத்திற்கு நீங்கள் பலியாகிவிட்டீர்கள். சிறைப்படுத்தப்பட்ட பொழுதும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கிள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நீழலேன்னு திருநாவுக்கரசர் பாடிய உடனேயே சிறைப்படுத்துவதற்கு மன்னன் செய்த முயற்சி தோல்வியடைந்து விட்டது. எதற்காக சிறைப்படுத்தினான் மன்னன்? துக்கம் கொடுக்க வேண்டும் என்று.
என்னுடைய நீண்டகால கனவுகளை நிஜமாக்க இயலுமா? வாழ்வில் உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்கிறேனா? ஒவ்வொரு நாள் காலை நான் எழும்பொழுதும் இனிமையான வாழ்க்கை என்னை வரவேற்கிறதா? கல்பதரு.
உங்களுடைய ஆழமான இந்த எண்ணங்களையும் தேவைகளையும் நிஜமாக்குவதற்கான தியான நுட்பத்தை தரும் ஒரு நாள் தியான முகாம். கல்பத்தரு தியான முகாமில் வாழும் அவதார புருஷரிடமிருந்து நேரடியாக தீட்சை பெற்ற கோடிக்கணக்கான மக்களின் அனுபவங்கள்.
14 வருஷமாக எங்கள் வீட்டுக்காருக்கு கிட்னியில் ஸ்டோன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து சாமிக்கிட்ட இப்போ கல்பத்தரு தரிசனம்னாங்க. நாங்கள் சாமிக்கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன ஆனாலும் பரவாயில்ல சாமி பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு கல்பத்தரு தரிசனம் போய் அட்டன் பண்ண சாமியும் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். இந்த 2 ஸ்டோனும் ஃபஸ்ட்டு சாமிகிட்ட கல்பத்தரு அட்டன் பண்ணோன்னா அந்த 2 நாளில் வந்துருச்சு. திருப்பி ஒரு 4-5 நாள் கழித்து மறுபடியும் இந்த கல் மட்டும் தனியாக வந்துச்சு.
என்னுடைய பேர் தேவநாத், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மெயின் செட்பேக் என்னோடய ஹெல்த் ஹிப் பெயின் ப்ராப்ளம் இருந்தது. எனக்கு பெரிய ஹிப் பெயின் ப்ராப்ளம் இருந்தது. அந்த ஹிப் பெயின் ப்ராப்ளத்துலேருந்து நான் ரிலீஸ் ஆகணுன்றதை என்னோடய ஃபஸ்ட்டு கோரிக்கை நான் சுவாமி கிட்ட வச்சு சுவாமி அதை ஹீல் பண்ணார். And I am now healthy and with that aspects. சுவாமிக்கு நான் அது ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சொல்கிறேன் சுவாமிக்கு. ஏன்னா அந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்கலைன்னா என் லைஃப்பில் எனக்கு எதுவுமே கிடையாது.
பிரதி பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலை நித்யானந்த தியான பீடத்தில் கல்பத்தரு தியான முகாம் நடைபெறுகிறது. முன்பதிவு அவசியம். மேலும் விவரங்களுக்கு நித்யானந்த தியான பீடம், கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் 7200003311, 7200003322.
எப்ப ஒருவருக்கு துக்கம் கொடுக்க முடியவில்லையோ அப்பொழுதே துக்கம் கொடுப்பதற்கு எடுக்கப்பட்ட முடிவுகளும் செயல்களும் முறியடிக்கப்பட்டு விட்டன. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் விங்கிள வேணில். என்ன அருமையான கற்பனை பாருங்க. சத்தியமா சொல்றேங்கய்யா, காளவாய் சுண்ணாம்பு காளவாயில் இட்ட ஒரு மனிதர், இடப்பட்ட ஒரு மனிதருக்கு ஒருவேளை அனுபவமா இல்ல கற்பனையா கூட இது வந்திருந்தாலே சாதாரண விஷயம் இல்லை. திருநாவுக்கரசு பெருமான் சுண்ணாம்பு காளவாயிலே விழுந்து கிடக்கும் பொழுது பாடுகின்றார். அந்த நேரத்துல கற்பனைக்கு கூட இந்த விஷயம் வர முடியாதுங்கய்யா. சுண்ணாம்பு காளவாய் எரிகிறது, எந்த வினாடி வேண்டுமானாலும் உடல் கருகி போகலாம், மூச்சு முட்டி இறந்து போகலாம். இது எப்படின்னா, ஒரு 100 கருணாக பாம்புகள் உங்களை சுத்தி இருக்கு, விஷத்தோட எப்ப வேணா ஒரு பாம்பு கடிச்சாலும் செத்து போயிருவீங்க. ஆனா நீங்க அப்படியே உட்கார்ந்துட்டு, இந்த நாகத்தை எல்லாம் அணிந்திருக்கும் ஈஸ்வரனே, உன்னுடைய திருமேனியின் அழகு என்ன அழகாக இருக்கின்றது. இதெல்லாம் பாம்பை நினைக்கும் போது வேணா வரலாம், பார்க்கும் போது வராதுங்கய்யா.
இளைஞர்களே, உங்கள் வாழ்க்கையை வீணாக்கியது போதும். இளமையில் கல்வியும் சமூகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமையையும் ஆற்றுவதுதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரே வழி. புறப்படுங்கள் தமிழக இளைஞர்களே, தெய்வீக திராவிட நாடு செய்து வைப்போம்.
இளைஞர்களே, நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான ஆரோக்கியமான உடலை உருவாக்கும் நித்திய யோக பயிற்சிகள், மனநலம் தரும் ஆன்மீக கருத்துக்கள், எதிர்மறை உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்தும் தியானம், துக்கத்தை உருவாக்கும் மன அமைப்பை தகர்க்கும் சக்தி வாய்ந்த கிரியை, ஆக்கப்பூர்வமான தலைமை பண்பை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள், உருவாக்கும் திறனை அதிகரிக்கும் பயிற்சிகள், தடைகளை தகர்த்தெறிந்து நினைத்ததை அடையும் ஆற்றல். ஆனந்த யோகம்.
இளமையில் வெளி உலகத்திற்கு தேவையான கல்வியையும் உள்ளுலகத்திலே ஆனந்தமாக வாழ்வதற்கான கல்வியையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு இளைஞரும் வாழ்க்கை சத்தியங்களை கடைபிடித்து வாழும் உத்தமமான தலைவர்களாக வளர்வதற்கு தேவையான மேம்பட்ட சூழலையும் சரியான ஊக்குவிப்பையும் வழங்கும் ஒரு வருட இலவச ஆன்மீக கல்வி.
ஒரு ஆண்டாவது உங்களுடைய வாழ்க்கையை பற்றி கற்றுக்கொள்வதற்காக செலவிடுவது என்று தீர்மானியுங்கள். நிச்சயமாக உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் ஆனந்தமயமாக இருக்கும் என்பதற்கு நான் உறுதியளிக்கின்றேன். ஒரு ஆண்டாவது உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஓராண்டையாவது ஆனந்த யோகத்திற்காக செலவு செய்யுங்கள். இது செலவு அல்ல, முதலீடு.
நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடம் Nithyananda Dhyana Peetham, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311.
சுண்ணாம்பு காளவாய்க்குள்ளே அமர்ந்திருக்கின்றார் திருநாவுக்கரசு பெருமான். என்ன அருமையான உருவகப்படுத்தும் விஷுவலைசேஷன்.
சுண்ணாம்பு கலவை விடுங்கய்யா, சித்திரை மாசத்துல இந்த ஷீட்டுக்குள்ள மதுரையில உட்கார்ந்தீங்கன்னா போதும், இதே ராஜசபையில உட்கார்ந்தீங்கன்னா போதும், எந்த கற்பனையும் ஓடாது. கற்பனை பண்ணணும்னாலே மூளைக்குள்ள ஒரு ஈரப்பதம் வேணும், அந்த ஈரப்பதமே காஞ்சி போயிருக்கும். துக்கம் கொடுக்க முடியாத பொழுதே சிறைப்படுத்திய அரசனின் ஆணை வீணானது போல இது எல்லாமே பிரபஞ்சத்தின் விதிகள் எல்லாமே சமநிலை சார்ந்து இயங்குவதல்ல, சக்தி நிலை சார்ந்து இயங்குகின்றது. நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை என்னன்னா, எனக்கு மட்டும் இப்படி வருது, இவனுக்கு ஏன் அது வரமாட்டேங்குது? நம்ம எல்லாருமே அதை தான் கேட்கிறோம். அது தவறு. பிரபஞ்சம் சமநிலை சார்ந்து இயங்கவில்லை, சக்தி நிலை சார்ந்து இயங்குகின்றது. நீங்க எப்போ உலகமே தனக்கு ஒரு சட்டம் அடுத்தவருக்கு ஒரு சட்டம்னு தான் இயங்குதுன்னு ஏற்றுக்கொள்ளுகின்றீர்களோ, புரிந்து கொள்ளுகின்றீர்களோ, அன்றே, அந்த வினாடியே, அந்த கணப்பொழுதே உங்களுடைய சக்தி என்ன, எல்லை என்ன, அடுத்தவர்களுடைய சக்தி என்ன, எல்லை என்ன என்கின்ற சத்தியம் உங்களுக்கு தெளிவாக புரிபடும். உங்களுடைய சக்தி என்ன, எல்லை என்ன, அடுத்தவர்களுடைய சக்தி என்ன, எல்லை என்ன, இது உங்களுக்கு புரிபடுமானால் பிரபஞ்சத்திலே இருக்கின்ற எல்லா வியக்திகளையும் ஏற்றுக்கொண்டு இனிமையாக வாழ்வதற்கு நீங்கள் தயாராகி விடுவீர்கள். இது போன்ற சூழ்நிலைகளிலே வெறுப்பும் சலிப்பும் ஏற்படுதுன்னு நீங்க நினைக்கும் பொழுதே அகங்காரத்தினாலே வாழ்க்கையில் துக்கம் வரும். விஷமுள்ள பாம்பை நம்பினாலும் நம்பலாமே தவிர அகங்காரத்தினால் சலிப்பும் வெறுப்பும் இருக்கின்ற நபரை நம்பக்கூடாது. ஏனென்றால் அகங்காரத்தினால் வெறுப்பும் சலிப்பும் ஏற்படும் பொழுது மக்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள்.
நயன தீட்சை, வாக் தீட்சை, ஸ்பர்ச தீட்சை. தீட்சையின் சக்தி. ஒரு வாழும் அவதார புருஷர் தன் அளப்பரிய ஆன்மீக சக்தியை உங்களுக்குள் பரிமாற்றும் நிகழ்வே தீட்சை. நவரத்னேஸ்வரா எனும் சாஸ்திரம் சொல்கிறது.
सर्वासामपि दीक्षाणां मुक्तिः फलमखण्डितम् अविरोधात् भवन्त्येव प्रासङ्गिक्यस्तु भुक्तयः।
தீட்சையின் மூலம் நேரடியாக நாம் அடைவது ஜீவன் முக்தி. அதையும் தாண்டி ஆரோக்கியம், பொருளாதார வளம், ஆனந்தம் இவை அனைத்தும் பக்க விளைவுகளாக நிகழ்கின்றது. Shiva ருத்ரயாமல தந்திரத்தில் சொல்கிறார்,
देवि दीक्षाविहीनस्य न सिद्धिर्न च सद्गतिः तस्मात् सर्वप्रयत्नेन गुरुणा दीक्षितो भवेत्।
குருவிடமிருந்து தீட்சை பெறாதவர்களுக்கு நல்ல எதிர்காலமும் ஜீவன் முக்தியும் கிடைப்பது அரிது. அதனால் அவர்களின் எல்லா செயல்களுமே தீட்சை பெறுவதற்காக இருக்க வேண்டும். தீட்சையின் விஞ்ஞான விளக்கம்.
From a purely medical perspective, re-energizes aging cells.
தீட்சையின் மூலம் மூளையில் சக்தி வெள்ளம் பாய்வதாக நரம்பியல் விஞ்ஞானம் நிரூபித்துள்ளது.
It does.
இதுவே குண்டலினி எனும் உயர் விழிப்பு நிலை சக்தியாகும். இது நம்முள் மறைந்துள்ள அதிகபட்ச உள்நிலை சக்தி. குண்டலினி சக்தி மூளையிலிருந்து நரம்புகள் வெளிப்படும் தலாமஸ் பகுதியிலிருந்து மூளையின் புறப்பகுதி வரை சக்தி வாய்ந்த வளைய பாதையை உருவாக்கி நான் mechanical parts of the brain எனப்படும் மூளையின் இயங்காத பகுதிகளை விழிப்படைய செய்கிறது. இதன் மூலம் மூளையின் செயல்பாடு ஒன்றிணைந்து அதிகரிப்பதால் மூளை புத்துயிர் பெறுகிறது. விழிப்புணர்வு சக்திகளை இயக்கும் குரு அளிக்கும் தீட்சையினால் தியான சிகிச்சை, சக்தி மற்றும் ஒரு மாற்றம், ஆனந்தம், பூரணத்துவம் போன்றவை உங்களுக்குள் நிகழ்கிறது. தீட்சை உங்களுக்குள் உயர் விழிப்புணர்வு, காட்சி திறன், உருவாக்கும் திறன், மேலும் முதுமையடையும் செயல்பாட்டை குறைப்பதுடன் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. மேலும் குண்டலினி சக்தி உயிர்ப்படைதல், தியான சிகிச்சை, லெவிடேஷன், டெலிபோர்டேஷன், மெட்டீரியலைசேஷன் போன்ற அசாதாரண திறமைகளை வெளிப்படுத்துகிறது. இந்த சக்தி வாய்ந்த தீட்சையை நீங்களும் அனுபவமாக பெற நித்யானந்த தியான பீடத்தில் நடைபெறும் தியான முகாம்களில் கலந்து கொள்ளலாம். முகவரி: நித்யானந்த தியான பீடம், நித்யானந்த நகர், பிடதி, பெங்களூரு. தொலைபேசி எண்கள் 9742203311 மற்றும் 8277490091. www.nithyananda.org.
அகங்காரத்தினால் மக்களுக்கு வெறுப்போ சலிப்போ ஏற்படும் பொழுது அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். கடவுள் ஏன் கல்லானான்னு மக்கள் கேட்பார்கள். காரணம் என்னன்னா, அகங்காரத்தினால் சலிப்பும் வெறுப்பும் ஏற்படும் பொழுது கடவுள் கண்ணில் பட்டால் கூட அவர் கழுத்தை வெட்ட நாம் தயங்க மாட்டோம். இத்துணை பேரின் அகங்காரத்தின் சலிப்பையும் வெறுப்பிலிருந்தும் தன்னை எப்படி காத்துக்கொள்வது என்று கருதிதான் கடவுள் கல்லாய் மாறி கைலை மலையில் ஒளிந்தான். அகங்காரத்தால வெறுப்பும் சலிப்பும் ஏற்படும் பொழுது யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். எந்த நீதி நேர்மையை பற்றியும் கவலைப்பட மாட்டீர்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு கன்வின்ஸ் ஆயிடுச்சுன்னா, தனக்கு ஒரு சட்டம் மற்றவங்களுக்கு ஒரு சட்டம் தான் எல்லாருமே இயங்குறாங்க, அப்ப நாமளும் அதை மாதிரி இயங்கலாமப்பா.
அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதுக்கு மேல நீங்கள் ராட்சசர்கள் தான். கட்டுப்படுத்த முடியாத ராட்சசர்களைப் போலத்தான் உங்கள் மனம் இயங்கும். அதனால் ஆழமாக தெரிந்து கொள்ளுங்கள், அகங்காரத்தினால் ஏற்படும் வெறுப்பும் சலிப்பும் எரிச்சலும் உங்களை ராட்சதர்களாக மாற்றிவிடும். இப்பவும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆனந்தத்திற்கும் வெற்றிக்கும் ஒரே காரணம் அகங்காரத்தினால் ஏற்படும் சலிப்பும் எரிச்சலும் இல்லாமல் ஆனந்தமயமான உணர்வோடேயே எல்லா முடிவுகளையும் எடுத்துக்கொண்டிருப்பது. ஆனந்தமயமான உணர்வு மாறாமல் முடிவுகளை எடுத்துக்கொண்டிருப்பது. தகுதியில்லாத ஒருவர், தன்னிடமே குறை வைத்திருக்கும் ஒருவர், தனக்கென்று ஒரு சட்டம் மற்றவர்களுக்கென்று ஒரு சட்டம் என்று பேசும் ஒருவர் அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் மற்றவர்களை விட உங்களுக்கே பொருந்தும். உங்களுக்கே பொருத்தி பார்த்தீர்களானால் குறைந்தபட்சம் உண்மையாவது புரியும். ஏன் நீங்கள் இவ்வாறு இயங்குகின்றீர்கள்? ஏன் உங்கள் வாழ்க்கை இவ்வாறு நரகத்தில் இருக்கின்றது? ஏன் உங்கள் வாழ்க்கை துக்கமயமாக இருக்கின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். உலகம் சமநிலை சார்ந்து இயங்கவில்லை, சக்தி நிலை சார்ந்துதான் இயங்குகின்றது. உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து, நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyananda Nagar, Bidadi, Bengaluru. Phone 9742203311, www.nithyananda.org.